அப்படிங்களா? சரி, இன்னைக்கு காலையில் பார்த்தீங்களா பரபரப்பாக போயிட்டு இருக்கு கமல் சாரை பற்றி திருப்பதி பிரதர்ஸ் அவர்கள்.
ஆமாம், இது ரொம்ப நாள் நடக்கக்கூடிய பிரச்சனை சார். இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய பிரச்சனை இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் நடக்குது. திருப்பதி பிரதர்ஸில் படம் பண்ணி தர சொல்கிறதுக்காக கமல்ஹாசன் சார் ஒத்துருக்கார் போல. ஆனால் அது இந்த பட்ஜெட்டுக்குள்ளே தான் பண்ணணும், அவங்க கேட்கக்கூடிய கதையெல்லாம் நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேர்ம்ஸ் இருந்திருக்கு போல. உத்தமூலையில் நடந்த பஞ்சாயத்து இன்னைக்கு வரைக்கும் முடியாமல் பருத்திவரன் பஞ்சாயத்து மாதிரி போயிட்டு இருக்கு. தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து அவங்க புதுசாக பெருசாக வந்து அதில் ஆக்ஷன் எடுக்க முடியாது. ஏன்னா கமல்ஹாசன் அப்படின்னு ஒரு லெஜெண்ட், இந்த பக்கம் லிங்குசாமிங்கிற ஒரு பெரிய டேரக்டர், ரெண்டு பேருமே முக்கியமான ஆட்களாக இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இதை காம்ப்ரமைஸ் பண்ணி வைக்கிறது, இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. இதை வந்து கமல் சார் மாதிரியான ஒரு பெரிய ஆட்கள் இந்த பிரச்சனையை வளர விடாமல், அவர் பேருக்கு டேமேஜ் இல்லாமல் ஏதோ ஒரு விஷயம் பண்ணி அவங்க அந்த காம்பன்சேட் அவர் பண்ணி கொடுக்கறது நல்லது.
இல்லை சார், இவர்கிட்ட சொன்னது ஒரு கதை, பண்ணது வேற கதைன்றாங்களே, அது உண்மைதானா?
இல்லை, கமலஹாசன் மாதிரியான ஆட்கள் அவருடைய கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் வந்திருக்காது. முழுக்க முழுக்க ஒரு டேரக்டருடைய படமாக இருக்காது. அவர் எடுக்கிறப்பே அவருக்கு தெரியும் இந்த படம் எப்படி வரும்ன்றது. அவர் ஒரு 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 10 நாள்லேயே கண்டுபிடிச்சிருப்பார்.
இன்னைக்கு அறிக்கையில் கொடுத்துருக்காங்களே, ஃபர்ஸ்ட் என்கிட்ட ஒரு கதை சொன்னார், அது ஓகே சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் இந்த கதை வேணாம் வேற ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னது தான் இந்த கதை. எங்களுக்கு ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இருந்தாலும் கமல் சார் வந்து ஒரு உறுதி கொடுத்தாரு, அதனால தான் நாங்கள் இதில் ட்ராவல் பண்ணோம்.
சரி, ரைட்டு. அப்போ கமல் சார் உறுதி கொடுத்தாருன்னா அதுக்கு பிறகு படம் சரியாக போகலன்னா உங்களுக்காக படம் பண்ணி தரங்கிறதுக்காக ஒத்துக்கிட்டு இருக்காருல்ல.
இப்போ வரைக்கும் எனக்கு பண்ணி தரல அப்படின்ற மாதிரி ஒரு இதுவாகவே கொடுத்துருக்காங்களே இன்னைக்கு ஒரு அறிக்கையாகவே திருப்பதி பிரதர்ஸ் சைட்லேருந்து.
இல்லை, அது கொடுத்துருக்காங்க. அது என்ன, இதுக்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்குது சார். அதாவது என்னன்னா, இவர் தோள் மேலே கை போட்டாரு லிங்குசாமி, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் கமல்ஹாசன் மேலே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தோள் மேலே கையை போட்டு அதில் ஒரு சின்ன ஒரு ரிவெஞ்ச் ஆயிடுச்சு அவருக்கு.
யார் சார்?
அதனால தான் வந்து அந்த படம் அடுத்து பண்ணி கொடுக்க மாட்டேன்றாரு. அதுக்கு உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ரெண்டு கம்பெனிக்குள்ளேயே ஒரு சின்ன ஒரு ஈகோ போய்கிட்டு இருக்குங்கிற ஒரு தகவலும் பரவலாக சொல்லுவாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அந்த விஷயம். அதனால தான் வந்து இந்த பிரச்சனையை முடிய விடாமல் கமல்ஹாசன் மாதிரி ஆட்கள் நினச்சிருந்தாருன்னா இந்த பிரச்சனையை எப்பயோ முடிச்சிருப்பாரு. அந்த ஒரு ஈகோ வந்து அவர் கொஞ்சம் ஒரு ஹர்ட் பண்ணிட்டாங்க கமல்ஹாசன். அதனால அவர் வந்து இந்த விஷயத்துல முன்னெடுத்து பண்ண மாட்டேங்கிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. எது எப்படியோ ஒரு டைரக்டர், ஒரு கிரியேட்டர், நல்ல படங்களை வெளியில் கொண்டு வந்த ஒரு தயாரிப்பாளராக இருந்தார். அவரு ஒரு கஷ்டத்தில் இருக்கார், ஒரு பிரச்சனையாக இருக்கார். பழைய பகையெல்லாம் வைக்காம கமல் சார் மாதிரியான ஒரு பெரிய ஒரு லெஜெண்ட் வந்து அவர்களை வந்து காப்பாற்ற வேண்டிய ஒரு கடமை இருக்கு அவருக்கு.
அவங்க இப்போ வரைக்கும் அந்த திருப்பதி பிரதர்ஸ் மிகப்பெரிய கடன்லேருந்து மீளலன்னு சொல்கிறாங்க, அது உண்மைதானா சார்?
ஆமாம், அந்த உத்தம வில்லன் அதுக்கு பிறகு ஒரு சில படங்கள் எடுத்த படங்கள்லாம் சரியாக போகல அவருக்கு. அப்படிங்கும்போது ஒரு கடனில் இருக்கிறாங்க, பிரச்சனையில் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க மாதிரி நல்ல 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 படங்களை வாங்கி விநியோகம் பண்ணியிருந்தாங்க. சதுரங்க வேட்டை மாதிரியான படங்கள், பையா மாதிரியான, மஞ்சப்பை மாதிரியான படங்கள்லாம் வாங்கி ரிலீஸ் பண்ணாங்க. நல்ல கதைகள் தேர்ந்தெடுத்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு நிறுவனம் முடங்கி போயிடக்கூடாது. அதுக்கு கமல் சார் மாதிரியான ஆட்கள், சினிமாவை முழுவதுமாக நேசிக்கக்கூடிய ஆட்கள் வந்து அதை வந்து அவர்களை கைவிட்டுறக்கூடாது, காப்பாற்றி இந்த பிரச்சனையை காம்ப்ரமைஸ் பண்ணணும் அப்படின்னா
இவ்வளோ இப்போ இவர் இப்போ சொன்னதுனால கமல் சார் வந்து இவருக்கு படம் தண்ணி தருவார் நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன்னா அந்த டைமில் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, கமல் சாரும் கௌதமியும் ஒரு படம் பண்ணாங்க பாருங்க, இதை நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டப்போ கூட நான் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தனியாக பண்ணியிருக்காரு. எப்படி அது?
இல்லை, பண்ணி கொடுப்பாரா பண்ணி கொடுக்க மாட்டாராங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஏன்னா அவர் மனசு மாறலாம், யாரோட மனிதனுடைய மனது போனாலும் மாறலாம். இந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்துருச்சு, எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குன்னு அவங்க சொல்கிறப்ப இறங்கி வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கமல் சார் மாதிரியான ஆட்கள் வந்து அந்த மாதிரியான அவர் வந்து ஒரு கலைஞரை இன்னொரு கலைஞராக தான் பார்ப்பார். லிங்குசாமிங்கிற ஒரு கிரியேட்டர் தான், ஒரு டேரக்டராக இருக்கிறது இருந்து தான் அவர் தயாரிப்பாளராக டிஸ்ட்ரிபியூட்டராக ஆனார். அப்படிங்கும்போது அந்த வழி வேதனைகள்லாம் தெரியும். மனக்கசப்புகள் இருந்தால் கூட அதை சமாளித்து மறந்து பண்ணிடுவாருன்னு தான் நினைக்கிறேன்.
இவ்வளோ நாள் பல இன்டர்வியூல வந்து கமல் சாரை பற்றி பெருமையாக பேசிகிட்டு இருந்தார். இப்போ திடீர்னு சடனாக இந்த மாதிரி போய் புகார் கொடுக்க என்ன சார் காரணம்?
இல்லை, அவங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க, ஒன்றும் நடக்கலை, வேறு வழி இல்லை. இன்னைக்கு வரைக்கும் கமல் சார் வந்து தவறாது பேசலையே. அவர் வந்து எனக்கு மானசீக குணம், அதை நான் விரும்பி பார்க்கக்கூடிய ரசிகர் தானே சொல்கிறார். ஆனால் அவர் சூழ்நிலை இது கடன் வாங்கியிருப்பாங்க, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டியது இருக்கும், அடுத்தடுத்த படங்கள் ரிலீஸ் பண்ண வேண்டியிருக்கும். அவங்க நெருக்கடிகள் வரப்போ அவர் வழி இல்லை.
இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆளவந்தான்லேயே நடந்தது அந்த சர்ச்சை. இதே மாதிரி கமல் சாருக்கும் ப்ரொடியூசருக்கும்.
இல்லை, ஆளவந்தான் வந்து கலைப்புலி தானு சார் பண்ண படம். அது வந்து சொன்ன பட்ஜெட்டை காட்டிலும் அதிகமாக போச்சு, நிறையா ரீஷூட் பண்ணாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு.
ஓகே சார்,
அந்த படம் பெருசாக போகல. அதுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பெருசாக ஒன்றும் பண்ணல. அதை வந்து அவர் பெரிய ஒரு தயாரிப்பாளர் அடுத்தடுத்த படங்களில் அந்த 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 லாஸை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிட்டார். ஆனால் வந்து இவங்களுக்கு அதுக்கடுத்து இவங்க பண்ண 2-3 படங்கள் சரியாக போகாதனால அது பெரிய லாக்கில் மாட்டிக்கிட்டாங்க.
இப்போ கமல் சாருடைய தக் லைஃப்க்கு அப்புறமா வேறு ஏதாவது படம் அவரது கம்மிட் ஆயிருக்காருங்களா?
அதான் அன்பறிவு மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர் அன்பறிவு இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்காக ஒரு படம் பண்ணுறாரு.
அதில் இவரே நடிக்கிறாரா?
ஆமாம், இவரே நடிக்கிறார். அவங்க டைரக்ட் பண்ணுறாங்க. அன்பறிவு மாஸ்டர் டைரக்ட் பண்ணுறாங்க, இவர் டைரக்ட் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு உண்டான டிஸ்கஷன்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்போ
அப்புறம் தக் லைஃப்
thuglife வந்து இப்போ ஷூட்டிங் போயிட்டு இருக்காங்க, நமக்கெல்லாம் தெரியுமா, டெல்லியில் போயிட்டு இருக்கு. சிம்பு நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஆல்மோஸ்ட் அந்த படமும் முடிய போகுது, ஒரு 75% முடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு இன்னொரு ஷெட்யூல் சென்னையில் பண்ண போகிறாங்க. பண்ண முடிச்சுட்டா படத்தை முடிச்சிருவாங்க.
அடுத்ததாக கமல் சார் வந்து ரஜினி சார் கூட சேர்ந்து பண்ணுவாரா அப்படின்றது எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவாக இருக்குது. இப்போ ரஜினி சார் கூட வந்து ஸ்ருதிஹாசன் சேர போகிறாங்க அப்படின்றாங்க. கமல் சாரோட வாய்ஸ் ஓவராவது வருமா இல்லை வேணாம்? அப்போது ஆரம்பத்திலே அவங்க சொல்லிட்டாங்களே, நீ தனியாக படம் பண்ணு நான் தனியாக படம் பண்ணு, அதே தான் அவங்க மெயின்டைன் பண்ண போகிறாங்களா?
இல்லை, வாய்ஸ் ஓவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லோகேஷ் வந்து கமல் சாருடைய குட் புக்கில் ஒரு ஆளாக இருக்கிறாரு. அப்படிங்கும் போது கண்டிப்பாக அவர் இவர் கேட்டால் ஏதாவது பண்ணி கொடுப்பார் படத்தில். அது படத்துக்கு கூடுதல் ஒரு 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 சிறப்பு தானே அவங்களுக்கு. அப்படிங்கும்போது அந்த படத்துக்கு என்னென்ன எக்ஸ்ட்ரா பண்ணணுமோ பண்ணுவாங்க. கமல் சார் மாதிரியான ஆட்கள் வந்து அதில் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்கிற மாட்டார். அவர் கேஷுவலாக பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அடுத்து லிங்குசாமி, இவங்க ரெண்டு பேர் தான். லிங்குசாமி வெளில வந்து படம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
லிங்குசாமி யாரோட?
இதுக்கப்புறமா அவர் இன்னும் படமே பண்ணாமல் இருக்காரு.
இல்லை, படம் வந்து இப்போ வந்து ஒரு படம் பண்ணுறதாக பேசிகிட்டு இருக்காரு.
டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருக்கு. சூரியை வச்சு ஒரு படம் பண்ணுறதாக ஒரு தகவல் வருது. லிங்குசாமி டைரக்ஷனில் சூரிய நடிக்கிறதுக்கு ஒரு படம் பேச்சுவார்த்தையில் நடந்துட்டு இருக்கு. அநேகமாக அதை பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ அவர் சொல்லியிருந்தார் ரீ ரிலீஸ், அவர் பையாவே அவர் போய் பார்த்துட்டு வந்தார். அவர் பார்த்துட்டு எல்லாரும் சந்திச்சாங்க. ஆனால் கார்த்தி அந்த மாதிரி ஆட்கள்லாம் அவருக்கு இன்னும் அந்த இதுவே கொடுக்கவே இல்லை சார். திரும்ப வாங்க நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன் அப்படின்னு. என்ன காரணம்? வெற்றி தான்.
சினிமாங்கிறதே வந்து இதெல்லாம் இப்போ எதிர்பார்த்தது தானே சார். யாரும் வெற்றியை நோக்கி தான் சினிமா போவாங்க. இளையராஜாவுக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் நெருக்கமான ஒரு நட்பு இருக்கு.
அவருக்கே நோட்டீஸ் கொடுத்துட்டேன்.
சினிமா தாண்டி அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆன்மீக ரீதியான நட்பு இருக்கு. நிறையா ஆன்மீக ரீதியான ட்ராவல்லாம் பண்ணியிருக்காங்க.
அதான் சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க இளையராஜாவுக்கு அவர் நோட்டீஸ் கொடுத்துட்டு
ஆனால் இளையராஜாவும் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் தனிப்பட்ட முறையில் பெரிய நட்பு இருக்குது. ஆன்மீக ரீதியாக நிறைய பயணம் பண்ணியிருக்காங்க. ஆன்மீக ரீதியாக நிறைய பேசுவாங்க. இளையராஜாவை இவர் சாமிம்பார், இவர் இளையராஜாவை சாமிம்பார். அவர் தேட்டர் திறந்தோடனே முதல் முதல்ல இளையராஜாவை ரஜினிகாந்த் தான் கூப்பிட்டு தேட்டர்லாம் காமிச்சார். அந்த மாதிரி நட்புகள் இருந்தாலும் கூட இளையராஜா கூட தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டு இருந்த காலத்தில் தேவான ஒரு விஷயம் வந்தப்போ டக்குன்னு அங்கே போயிட்டாங்க. அதற்கு பிறகு ரகுமான்ட்ட போகிறாங்க. இன்னைக்கு அனிருத் வரைக்கும் வந்துட்டார்.
அனிருத் வரைக்கும் வந்துட்டார்.
அப்படிங்கும் போது அந்த கரண்ட்ல யார் இருக்காங்களோ அவங்க நோக்கி தான் ஓடுவாங்க. ஓடுற குதிரை மேலே தானே ஏறி ட்ராவல் பண்ண முடியும். அப்படிங்கும் போது நீங்கள் அடுத்த ஒரு சக்ஸஸ் கொடுத்த பிறகு அடுத்தடுத்து அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
Thank you sir, மீண்டும் சந்திக்கலாம் சார்.
நன்றி.